வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அவருக்கு நமது இணைச் செயலாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். இணைச் செயலாளர் கந்தசாமி அவர்கள். அடுத்ததாக அண்ணா ஒரு வார்த்தைகள் பேசுவார்.
அர்த்தநாரீஸ்வரர் சங்க தலைவர் அவர் பேர் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆறுமுகம்.
அதான் சங்க தலைவர். அனைவருடைய அனுமதியோடு நீங்கள் உட்காரு, நீங்கள் உட்காரு. ஒரு நிமிஷம், அவர் சொன்ன கருத்துக்காக ஒரு நல்ல கருத்தை நீங்கள் உட்காரு, எல்லாரும் உட்காரு. ஐயா ஆறுமுகம் அவர்கள் இங்கு முன்வைத்திருக்கிறார்கள். இது நீண்ட நாள் கோரிக்கை. இது தமிழ் சங்கங்கள், அனைத்து தமிழக தமிழ்ச் சங்கங்கள், தமிழ் கவிஞர்கள், ஆர்வலர்கள் எல்லோருடைய கோரிக்கையாக எல்லா நிகழ்வுகளிலும் இது இருந்து வருகிறது. இதற்கு முன்பாகவும் இதை சொல்லியிருக்கிறார்கள். இது குறித்து தீர்மானமும் போட்டு அரசுக்கு கொடுத்திருக்கிறது, சில தமிழ்ச் சங்கங்கள் கொடுத்திருக்கிறார்கள். நல்ல கருத்தை இங்கு வலியுறுத்திருக்கிறார். இதை இந்த நேரத்திலே நான் இங்கு வேண்டுகோளாக வைப்பது, இதிலே ஒரு தீர்மானமாக போட்டு அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும், நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவா. அதே நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் நல்லவர், நல்ல பண்பாளர், இனியவர், தமிழ் ஆர்வலர். இன்னும் எனக்கு சிறப்பாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர். நான் அவரிடம் ஒரு அனுமதி பெறுகிறேன். என்னுடைய தலைமையிலே இங்கே யார் வந்தாலும் எல்லோரையும் நான் அழைத்து செல்கிறேன், என்னுடைய சொந்த செலவிலே அழைத்து செல்கிறேன். எம்எல்ஏ விடுதியிலே தங்கிக் கொள்ளலாம். அவரிடத்தில் அந்த கடிதத்தை கொடுத்து அதை வலியுறுத்தி அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சியை எடுக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக ஐயா ஆறுமுகம் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆறுமுகம் அவர்கள் நல்ல கவிஞர். சென்ற முறை நான் பேசும்போது ஒரு புத்தகத்தை என்னிடத்திலே கொடுத்தார். தேசிய கவி அர்த்தநாரீஸ் வர்மாவுடைய ஒரு புத்தகம். நான் முழுமையாக படித்தேன். அது சிறு புத்தகமாக குறுகிய செய்தியாக இருந்தாலும் சரியான செய்தி அங்கு குறிப்பிட்டிருக்கிறார். அதை இன்னும் விரிவாக ஒரு புத்தகத்தை அவர் தயார் செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அர்த்தநாரீஸ் வர்மா. நான் ஒரு முறை ஐயா கலைஞர் அவர்களை இல்லத்திலே சந்தித்தேன், வீட்டிலே சந்தித்தேன். அப்பொழுது கலைஞர் ஐயா அவர்களை என்னிடத்திலே சேலம் அர்த்தநாரீஸ் வர்மாவை பற்றி நீங்கள் நன்கு படியுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், பேசுங்கள், சொல்லுங்கள் என்று என்னிடத்திலே நேரடியாக ஐயா கலைஞர் அவர்கள் இல்லத்திலே சொன்னார். எனவே அந்த பணியை அவர் தலைமை பொறுப்பாக இருந்து எடுத்து சிறப்பாக செய்து வருகிறார் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி பாராட்டி வாழ்த்தி நிறைவாக தலைமை உரையிலே பேசுகிறேன் என்று சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாருங்க? ஆம், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் 2 நாள் நிகழ்வாக இன்று பட்டிமன்றம், பேச்சரங்கம், கவியரங்கம் உள்ளது. நாளை 511 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் 100, 99, 98 மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு விருது, பதக்கம், பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழா நாளைக்கு உள்ளது. அதே போல் அரசு பள்ளியில் படித்து 7.5% நீட் தேர்வில் வெற்றி பெற்ற 55 மாணவர்களுக்கு பரிசு, பதக்கம், பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழா நாளை உள்ளது. நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஓராண்டு 13 நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்று அந்த நிகழ்வுகள் எல்லாம் தொகுத்து ஒரு மலராக நாளைக்கு ஒரு புத்தகம் வெளியிடப்பட உள்ளது. அது மட்டுமின்றி பல்வேறு சாதனையாளர்களுக்கும் தமிழறிஞர்களுக்கும் விருது வழங்கும் விழாவும் நாளை உள்ளது. இன்று இன்றைய நாள் என்னவென்றால் சனிக்கிழமை. ஏற்கனவே தீபாவளிக்கு லீவ் விட்டதுனால இன்றைக்கி வந்து அரசு பள்ளிகள், கல்லூரிகள் அனைத்தும் இயங்குகிறது. அதனால் வந்து மாணவர்கள் பேச்சரங்கம் கவியரங்கெல்லாம் இங்கே வந்து பட்டையை கிளப்புவாங்க, நிறைய மாணவர்கள் வருவாங்க. அத்தனை பேரும் இன்றைக்கி குறைந்த மாணவர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் நாளைக்கு நிகழ்வு இன்னும் மிக சிறப்பாக இந்த அரங்கமே நிறைந்து வழியும். பட் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் 100 பேருக்கு சமமானவர்கள் என்று எனக்கு தெரியும். ஏன்னா பல்வேறு அமைப்புகளின் தலைவர்கள், செயலாளர்கள், பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் தான் இங்கே இருக்கீங்க. இது தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி இரண்டு தமிழக மாநிலம் மற்றும் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்திலிருந்து இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இதில் பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாக தாரகை பூக்கள் அப்படின்றது நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் வெளியிட்ட புத்தகம். இவருடைய புத்தகம் 120 ரூபா. இந்த 120 ரூபா புத்தகத்தை 100 ரூபாய் என்று இந்த 100 புத்தகம் நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துக்கு அவர் கொடுத்துருக்கார். ஏன்னா இந்த புத்தகத்தை பெற்று அதுக்கு வர தொகையை இந்த நிகழ்வுக்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் கொடுத்திருக்கார். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தகம் 5 புத்தகம், 10 புத்தகம், 1 புத்தகம், 20 புத்தகம் என்று பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்கார். விருப்பப்படுவோர் இங்கு வந்து அதுக்கான தொகையை கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். எப்போ என்று காலை முதல் ஈவினிங் மணி 5 மணி வரைக்கும் இந்த நிகழ்வு இருக்கிற நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த திரு நாகா ஆர் அரவிந்தன், தலைவர், ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவை அவர்கள் சமூக சேவையை பாராட்டி பெருமைப்படுத்தும் வகையில் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக APJ Abdul Kalam விருது நமது மாவட்ட மேலாண் நீதிபதியும் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தமிழரசு ஐயா அண்ணன் அவர்கள் வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்விலும் நமக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் அவர் ஒரு குறிப்பிட்ட தொகையும் நமக்கு கொடுக்கிறார் இந்த நிகழ்ச்சிக்கு. அது பாராட்டி அவருக்கு ஒரு விருதும் நாம் வழங்குகிறோம் ஊக்குவிக்கிறோம் வகையில். நன்றி. அடுத்ததாக நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய அனுபாரதி அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்குகிறோம். நிகழ்ச்சி இடையில் சிறு சிறு ஏன்னா வந்து பத்திரிகையாளர்களுக்காக இந்த இடையில கொஞ்சம் வாழ்த்துறைக்கு இடையில் வந்து நிகழ்ச்சி பண்ண வேண்டியதாயிடுச்சு. அடுத்ததாக வாழ்த்துறை வழங்க முனைவர் கீதா தயாளன் அவர்கள், நிறுவனர் செந்தமிழ் தமிழ் மன்ற பேரவை, கோயம்புத்தூரிலிருந்து வருகை புரிந்த அவர்களை வாழ்த்துறை வழங்க வருக வருக என வரவேற்கிறேன்.